பீரோவில் ஐஸ் கியூப் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். வாவ், இருக்கு. என்னப்பா, ஆ வேற எல்லாமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து நிறைய மெனு இருக்குது. ஸோ நன்னாரி சர்பத் ரெடி பண்ணிடுவோம். ஐஸும் போட்டாச்சு, நல்லா டைட் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் தண்ணியை மிக்ஸ் பண்ணி குடிக்க வேண்டியதான். வாவ், நன்னாரி சர்பத்து ரெடி. இந்த நன்னாரி சர்பத்தை மூணாக பிரிக்க வேண்டியதான். ஆல்ரெடி என் பொண்ணு குடிச்சிட்டா. ஸோ அதனால் ஊற்ற போகிறேன், ஐஸோட ஊற்ற போகிறேன். சம பங்கா. அடுத்து இதில் ஓ இன்னும் இன்னும் அந்த எசன்ஸ் இருக்குது கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு. ஸோ இதையும் கிளியர் பண்ணும். நன்னாரி சர்பத் ரெடி. செம அவுட்புட்டு. கடையில் குடித்தா கூட இந்த நன்னாரி சர்பத்து இப்படி வராது. ரொம்ப பொறுமையாக நிதானமாக ரெடி பண்ணிடுறேன்.
அப்படியா? உண்மையாவா?
ஆமாம், உண்மையிலே தான்
அது நான் சொல்லணும். அது எப்படி வருது?
நல்ல கூலாக இருக்குது. கடையில் நீங்கள் குடிச்சிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த ஐஸ் பார் எடுத்து உடச்சி உள்ளே போட்டு நமக்கு டக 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 டக்குன்னு அடித்து கொடுப்பாங்க. ஸோ அந்த டயத்துக்கு அது ஓகே. ஆனால் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு நன்னாரி சர்பத்தை குடிக்கணும்னா வீட்டில் வந்து நன்னாரி எசன்ஸு, அப்புறம் எலுமிச்சம்பழம், ஐஸ் எல்லாத்தையும் செட்டப் பண்ணி இப்படி குடிச்சா வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எப்படி மதிய சாப்பாடு ஒரு புடி, எனக்கு பிடிச்ச சாப்பாடு காட்டுறேன் உங்களுக்கு. ஒயிட் ரைஸ், அப்புறம் இது என்னப்பா அது, இது என்னது, சிறுபருப்பு சாம்பார். எங்கள் அம்மா நேற்று கொடுத்தாங்க இந்த கீரை வச்சு சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு. இப்போ தான் டைம் கிடச்சிது என் வீட்டம்மாவுக்கு. அதுக்கப்புறம் கூழ் வடகம், அப்புறம் அப்பளம். பாருங்க, எந்த வீட்லேயும் இந்த மூணு வகையான ஊறுகாய் இருக்காது. மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், அதுக்கப்புறம் பூண்டு ஊறுகாய். வித விதமாக ரகரகமாக வச்சிருக்கு. என் பொண்ணை பாருங்க, ஆ ஆ ரசித்து சாப்பிட்றேன். அதே மாதிரி நானும் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து இப்படி வச்சு சென்டரில், மறுபடியும் இன்னொரு கரண்டி எடுத்து மறுபடியும் இப்படி வச்சு சாப்பிட்டு இப்படி வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இது வேண்டாம், கீரை, கீரையை இந்த இடத்துல வச்சு இன்னைக்கு ஒரு புடி.
நீ சாப்பிட்டு சாப்பிடணும் சரியா? நம் நம் நம்.
இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கடையை அடைச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு பன்னெண்டரைக்கெல்லாம் கடையை அடைச்சிட்டு என்ன பண்ணேன், எங்கள் தெருவில் ஒருத்தர் வந்து இறந்துட்டார். ஸோ அந்த இதுக்காக அட்டன் பண்ணுறதுக்காக போயிட்டேன். போயிட்டு வர வழியில் ஒரு சைடில் ரோட்டு ஓரத்தில் nungu nungu வியாபாரம் பண்ணுறவரை பா பார்த்துட்டு nungu எவ்வளோன்னு அப்போ அவர் சொன்னார், ஐம்பது ரூபாய்க்கு ஆறு nungu தருவேன் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இருபது ரூபாய்க்கு மூணு தானே, நீங்கள் என்ன ஐம்பது ரூபாய்க்கு ஆறுங்க, என்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு ஆறு தான் அப்படின்னாரு. நானும் ஒன்றுமே சொல்ல அப்படியே வண்டியை திருப்பிட்டேன். திருப்பிட்டு என் கடையிலேருந்து கொஞ்சம் தள்ளி, அதாவது என் கடைக்கும் என் நான் இருக்கிற வீட்டுக்கும் இன் பிட்வீனில் ஒரு ரோட்டோரமாக ஒருத்தர் வந்து nungu விற்றுக்கிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணேன், சைடில் ஒதுங்கிட்டு nungu எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னார், ஒரு nungu அஞ்சு ரூபா அப்படின்னாரு. எனக்கு nungu வாங்கி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. பட் அங்கே எனக்கு ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சு. ஸோ என் கடையை தாண்டி வீட்டுக்கு போகிற வழியில் nungu எவ்வளோன்னு கேட்டேன். அஞ்சு ரூபா சொன்னார். ஸோ nungu வாங்கிட்டு வந்துட்டேன். ஐம்பது ரூபாய்க்கு வேணும்னு. சரியான nungu, எல்லாமே இலசா இருந்துச்சு. நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. பார்த்துட்டீங்களா? நான் வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணிட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த நொங்கோட வெளியில் உள்ள தொலி இருக்குது தெரியுமா, தொலி ஈஸியாக பிரிச்சிடலாம். ஆமாம், நீங்கள் வேணால் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பேன், ஷார்ட்ஸ்லேயோ வீடியோலையோ சொல்லியிருப்பேன். nungu வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வைங்க, வச்சுட்டிங்கன்னா போதும், இந்த தொலியை அப்படியே ஈஸியாக உரிச்சிடலாம். ஸோ nungu ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வெயில் வேற குறைஞ்சிக்கிட்டே போகுது, மழை பெய்யுது, கிளைமேட் வேற சேஞ்ச் ஆகுது. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் nungu சீசன். நொங்கை மிஸ் பண்ணாதீங்க. நொங்கை பார்த்தீங்கன்னா வாங்கி அனுபவிச்சிருங்க. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி மலிவான விலையில கிடைக்காது. உங்கள் ஏரியாவில் nungu எவ்வளோ விற்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறேன். இந்த வருஷம் வெயில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் நினைக்கிறேன் வாட்டி வதச்சிருச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணேன். எந்த வருஷம் இல்லாத வெயில் இந்த வருஷம் நான் ஃபீல் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா உடம்புலாம் வந்து இந்த சின்ன சின்னதாக வந்து இந்த பரு மாதிரி வந்துருச்சு, ரெட்டு கலர்ல, தாங்கவே முடியல. எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பரு மாதிரி வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ மெல்ல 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 கிளைமேட் மாறுது. காலைல எட்டரை மணிக்கு தான் கடை திறந்தேன். வழக்கமாக பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கெலாம் கடை திறந்துருவேன். செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் கடை திறந்துருவேன். இப்போ ஆல்மோஸ்ட் எயிட் தேர்ட்டி ஆயிருது. ஸோ கடையை திறந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே மந்தமாக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் ஒன் ஹவரில் பாருங்க கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. வெளியே நல்ல மழை பெய்யுது. நல்ல மழைன்னா பலமாக இல்லை, அப்படியே தூறிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த தூறல் தான் வந்து சீசனுக்கு உண்டான அறிகுறி. ஸோ அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும் நம்ம ஏரியா, அதாவது நம்ம ஊர் தென்காசி சுற்றிலுள்ள எல்லா பகுதிகளும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அதிகமான டூரிஸ்ட்டை நம்ம அடுத்த மாசத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். என்னடா சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சா, மழை வேற பெய்யுதா, சரி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கடையில இருந்து ஏத்தாப்புல ஒரு அரச மரம் இருக்குது. அங்கே கூட்டமாக நின்னாங்க. அங்கே கூட்டமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க ஆட்கள். நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க, காய்கறி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அங்கேருந்து கடையில இருந்து பார்த்தேன், நிறைய பேர் பப்பாளி வாங்குறதெல்லாம் பார்த்தேன். ஸோ ஓட்டமாக போய் பாருங்க, ரெண்டு பப்பாளி. பப்பாளி பார்த்தீங்களா கிலோ நாற்பது ரூபா. பஜாருக்கு போனால் நாற்பது ரூபா தான். இங்கேயும் எங்கே எல்லா இடத்துலையும் நாற்பது ரூபா தான். ஆனால் பப்பாளி வித்தியாசம் இருக்குது. சில இது இம்போர்ட்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பப்பாளியில் பார்த்தீங்கன்னா விதை இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இது நம்ம டைரெக்டாக நம்ம மரத்துல இருந்து பறிச்சது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பப்பாளி வாங்கிட்டேன். வீட்டில இருந்து அழைப்பு வந்துருச்சு, சாப்பாடு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பசி அடக்க முடியாதுல்ல. அதனால என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, மழையும் பொருட்படுத்தாம நம்ம கடைக்கும் வீட்டுக்கும் ரொம்ப கம்மி தான் டிஸ்டன்ஸு. ஸோ போயிடலாம் பார்க்குறேன். சாப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட் சேமியா, மேலே பார்த்தீங்கன்னா முட்டை புர்ஜி அப்படியே தூவி விட்டுருக்காப்புல. இதைத்தான் சாப்பிட போகிறேன் காலையில். ஆமாம்,
ஐயோ சல்லும்.
பொறுமையாக உட்காந்து சாப்பிடணும், அவசரப்படக்கூடாது.
என் பொண்ணு வேற உட்காந்து மொபைல்ல ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கா. மழையில நனைஞ்சாச்சு மக்களே, என்ன செய்ய, பசி வயித்த கிழுது. அதனால வந்துட்டேன், முக்கால் வாசி நனைஞ்சிட்டேன். இப்போ நான் சாப்பிட போறேன். சாப்பிட்டு வந்துட்டு கடையில் ஆறா அமரா உட்காந்து நிறைய விஷயங்களை பேசுவோம். ஸோ நண்பர்களே, காலை சாப்பாடு திருப்தியாக முடிஞ்சுது. ஃபைனல் டச்சாக ஒரு சில்வர் கிளாஸ் நம்ம கடையில் எப்போதுமே இருக்கும். இங்கே வச்சுட்டு இப்போ நான் வீட்டில் இருந்து என்ன பண்ணேன், ஃப்ளாஸ்க்கு நிறையா, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல சுலைமானின்னு சொல்லிட்டு பால் இல்லாத டீ. ஓ ரொம்ப டைட்டாக ஆக்கி கொடுத்துருக்காங்க பாருங்க, என்ன சவுண்டு அப்படியே ஊற்றி எப்படி வெளியே மழை, உள்ள சூடான டீ, சமலை. இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் பல நல்ல விஷயங்களோட. Tata, bye bye, see you.